எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. என்னடா இன்னைக்கு வந்து சண்டே, ஏன்டா அப்படி குதிச்சுட்டு ஓடிட்டே இருக்கிறா?
டேய்
ஏன் இன்னைக்கு வந்து காலையில எட்டு மணிக்கு பஸ் வரும். விகாஸ் தம்பி ரெடியா கிளம்பி இருக்காரு. ஐயோ அப்பா, வந்த வேகத்தை வந்து ஜங்குன்னு குதிச்சு நம்மளை தள்ளி விட்டுரும். பயமா இருக்குது இந்த மயிலுக்கிட்ட.
ம் ஓடி ஓடி
இப்போ அவன் விளையாடுறதுக்கு வாடான்னு கூப்பிடுதுன்னு நினைக்கிறேன். ஏன்டா ஆ
உங்களை தான் நோண்டுது.
என்னதான் நோண்டுதா?
ம்
ஓகே. இன்னைக்கு வந்து லஞ்ச் வந்து நான் தான் செஞ்சு கொடுத்துடலான்ட்டு. நான்வெஜ்லாம் இன்னைக்கு செய்யலை. ஏன்னா இந்த பொங்கலில் வந்து ரெண்டு மூணு நாள் நான்வெஜ் சாப்பிட்டான். அதனால் வந்து சைவம் தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். இப்படி தாங்க குதிக்குது வந்து வந்து ஜங்கு ஜங்குன்னு. அப்படியே நில்டா, எப்படி தான் குதிக்குதுன்னு பார்க்கலாம். போ போ போய் குதி போ. ஆளு மேலே ஒராசுறதும்.
என்ன
என் மயில் உனக்கு என்ன பண்ணுது உனக்கு உடம்பு? நான் வரைக்கும் நல்லா தானே இருந்தா? அஜயும் வர்ஷாவும் வந்தாங்க இல்லைங்களா, அதுக்கு அது இடுப்பில் இருக்கிற முடிங்க, உடம்புல இருக்கிற முடி எல்லாத்தையும் சீவி நல்லா முடியெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ இப்போ தான் பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. இந்த மயிலுக்கு பயந்துக்கிட்டு தான் அந்த சோபா செட்டெல்லாம் எடுத்து ம கமுத்தி வச்சிடுறது. நைட்டில் வந்து எல்லாம் பிச்சு போட்டுறான்ட்டு.
ஓடி
இல்லாட்டினா காலையில் விடியறதுக்குள்ளே எல்லாம் எடுத்து கீழே போட்டு பிச்சு வச்சிட்றா. ஓகே, அவன் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பஸ் வந்துடும். விகாஸ் தம்பிக்கு பஸ் வந்துருச்சு. டான்னு எட்டு மணிக்கெலாம் வந்துடுது. சண்டே மட்டும்தான் எட்டு மணிக்கு வருதுங்க, மற்ற நாள்லாம் ஏழு மணிக்கு வந்துடும். நம்ம வீட்டுக்கு முன்னாடியே இந்த கேட்டு திறந்தா உள்ளே பார்க்குற மாதிரியே இந்த பெட்ரியா செடி வச்சுருக்கேன். அது பாருங்களேன், இப்போ பூ வச்சிருக்கு பாருங்களேன். கொத்து கொத்தா அப்படியே பூ இப்போ தான் அரும்பு அரும்பா விட ஆரம்பிச்சிருக்கு. பக்கத்துலேயே இந்த பெரிய சைஸ் இந்த பூவும் வச்சுருக்கேன். இதில் ஒரு மூணு கலர் வச்சுருந்தேன். எல்லாத்தையும் வெட்டி போட்டுருங்கன்னு சொன்னேன். அப்புறமேட்டு வெட்டி போட்டது தான் இப்படி பூ மறுபடியும் துளிர் எடுத்து வந்துட்டு இருக்கு. இது ஒரு கலர் தான் இருக்கும் போல இருக்கு.
ஆனால் இதுலேயே மூணு கலர் வச்சுருந்தேன். சாண்டல் கலர் ஒன்று, இந்த நாவப்பழ கலர் ஒன்று, ஒன்று சாண்டல் கலர் ஒன்று, இன்னொரு கலர், ஒரு மூணு கலர் வச்சுருந்தேன் இதில். ஆனால் இப்போ இது ஒன்று தான் இருக்குது, இன்னொரு கலர் இருக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் வீட்டுக்கு முன்னாடி வந்து உள்ளே பூந்ததும் பெட்ரியாவும் அந்த பூவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பூக்கு என்னமோ ஒரு பேர் சொல்லுவாங்க, மறந்து போச்சு எனக்கு. ஓகே, சூப்பராக இருக்குல்ல? நீங்களுமே இது மாதிரி என்கிட்ட வாங்குனீங்க எல்லாருமே சூப்பராக பூ பூக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இது மாதிரி ஒரு அழகா அது வாங்கி வாங்கினா மட்டும் போதாது, அது அதை செட் பண்ணுற இடம் வந்து சூப்பரான இடமா செட் பண்ணுங்க. எல்லார் கண்ணிலையும் படுற மாதிரி அதை செட் பண்ணி வைங்க. ஓகேவா? போய் நமக்கு லஞ்சு செஞ்சு கொடுக்குற வேலையை பார்க்கலாம். நம்ம அத்தி மரத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். சும்மா மேல் காட்டை ஒரு சுற்றி சுற்றிட்டு போகலான்னு வந்தேன். வந்தால் காய் நிறக்க இருந்துச்சு. சரி வந்ததே வந்தோம், அத்தி மரத்தில் இருக்கிற காய்ங்களை பறிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் இப்போ பறிச்சிருக்கிறேன். காய்ங்க போய் பக்கத்தில் போய் நல்லா தொட்டு பார்த்து பாருங்க, தொட்டு பார்த்து தொட்டு பார்த்து பிரிக்கிறதா இருக்குது. மூச்சே இருக்கு வாங்குது எனக்கு. ஒவ்வொரு பழத்தை தொட்டு தொட்டு அமுத்தி அமுத்தி பார்த்து பார்த்து எடுக்கிறதா இருக்குது. ஆனால் காய் நிறக்க பிடிச்சிருக்குது. இப்போ சீசன் போல இருக்குது. காலையிலே வந்திருந்தேன்னா தாத்தாவை வச்சு நான் பறிச்சிருப்பேன். காலையில் வராதனால இப்போ தாத்தாவும் கிளம்பிட்டாரு. என்னால் முடிஞ்சது கொஞ்சமாக காய் பறிச்சிருக்கிறேன். நாளைக்கு வந்து காய் பார்த்தோன்னே எனக்கு ஆசையாயிருச்சு. அதனால நாளைக்கு வந்து தாத்தா வந்தோடனே மொதல் வேலையாக இந்த இடத்த ஃபுல்லாக சுத்தம் பண்ண சொல்லி கொஞ்சம் இந்த செடிக்கு கொஞ்சம் கொஞ்சம் பண்டுதம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். இவ்வளோ காய் பறிச்சிட்டேன். எப்படியோ அங்கேயும் இங்கேயும் முக்கி மோ முட்டி மோதி இவ்வளோ காய் பறிச்சிட்டேன். ஆனால் காய் ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசுக்குது பாருங்க. இந்தா சூப்பரான காயாக இருக்குது. எதுவும் எடுத்துட்டும் வர வரல. நான் ஏதாவது ஒரு பைக்கு எடுத்துட்டு வந்து தான் அள்ளிட்டு போகணும். காய் நிறக்க வந்திருக்கு. ஓகே, பிள்ளைங்க எல்லாம் ஊருக்கு போயிருச்சுங்க. இப்போ போய் காய் வந்திருக்கு. நேற்றுக்கே பார்த்துருந்தா கூட எல்லாம் பறித்து கொடுத்துருந்துருப்பேன். சூப்பர். ஏதோ இருக்கிறது ஆளு கொஞ்சமாக கொடுத்துடலாம். நாளைக்கு காய் வந்து க பொரியலுக்கெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு அப்படியே காட்டை சுற்றி பார்த்தோம். ஒரு சொரக்காய் இருந்துச்சு, அப்புறம் ஒரு நாலு விளாம்பழம் இருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அவரைக்காய், இந்த அவரைக்காய் போதும். ஏன்னா எல்லா அவரைக்காயும் பறிச்சா வீணாக போயிடும். நாளைக்கு வேணுமான்னு எங்கள் அத்தையை கேட்டுட்டு அவங்களுக்கு பறித்து கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் பறிச்சுக்கிட்டேன். அதனால் இன்னைக்கு அறுவடை இந்த அத்திப்பழம், விளாம்பழம், அதுக்கப்புறம் அவரைக்காய், சொரக்காய், இது மட்டும் தான் இன்றைக்கி பறிச்சிருக்கிறோம். போகலாம், அவ்வளோதான் வீட்டுக்கு. ஓகே, நான் பறிக்கிறத பார்த்துட்டு அவரே வந்துட்டார். வந்து சட்டி எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் இருக்கிறத எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறோம். இப்போ இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து சொரக்காயை பக்கோடாவாக செஞ்சு போ செய்ய போகிறேன். அடுத்து பீக்கங்காயை கட் பண்ணி மட்டும் எடுத்து வைக்க போகிறேன். நைட்டுக்கு ஏதாவது சப்ஜி மாதிரி செஞ்சுக்கலான்னு. கத்திரிக்காயிலையுமே எதுவுமே செய்யலை. ஏன்னாக்கா அவரைக்காய் நேற்றுக்கு பறிச்சுட்டு வந்தேன் இல்லைங்களா, அந்த அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் சொரக்காய் பக்கோடா, அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் இருக்கிற கீரைங்களை பறித்து பருப்பு போட்டு கீரை கடைஞ்சி கொடுத்துர்லாம் அப்படின்னு. ஏன்னா டாக்டர் நிறைய கீரை சாப்பிட சொல்லியிருக்காங்க அவனை. அதுக்காக தான் இந்த காய் காய்கறி கட் பண்ணது எல்லாத்தையும் கொண்டு போய் செடிக்கு அடியில் போட்டுடலான்ட்டு இருக்கேன். அது கொஞ்சம் மக்குனுச்சுன்னா செடிக்கும் உரமாயிரும். இந்த போடுற தக்காளி அப்படியே விதையாக முளைச்சி வந்துடும், செடியாக முளைச்சி வந்துடும். அதுக்காக பண்ணலான்ட்டு இருக்கேன். இப்போ இந்த சொரக்காயை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாதி சொரக்காயை கட் பண்ணி பக்கோடாக்கு போட்டுக்கலாம். மீதி பாதி சொரக்காயை தோசை சுட்டுக்கலாம். நாளைக்கு தோசை சுட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து பக்கோடா செஞ்சிடலாம். ஓகேங்களா? பக்கோடாக்கு எப்படி செய்யணுங்கிறத நான் செ செய்யும் போது காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதைகளை எடுத்துட்டு அந்த இதை மட்டும் அப்படியே அந்த சதப்பாக இருக்கு இல்லைங்களா, அந்த கெட்டி பகுதி மட்டும் நல்லா கேரட் திருகிறத வச்சு நல்லா திருகிடணும். அதனால் அதை நல்லா திருகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது மாதிரி தாங்க சொரக்காய்க்குள்ள இருக்கிற இந்த சதப்பெல்லாம் எடுத்துடலாம். நம்ம எடுத்துட்டேன். இப்போ நான் சுத்தமாக சொரக்காயை சீவிட்டு கழுவிட்டு வந்து அதுக்கப்புறம் எடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த கேரட் திருகல்ல வச்சு திருகிக்கலாம். நம்ம நல்லா எப்பவும் கேரட் திருகிற மாதிரி திருகினமாவே போதும், சரிங்களா? நல்லா கேரட் திருகல்ல இது மாதிரி திருகி வச்சுக்கலாங்க. இனி அடுத்து என்னென்ன போடலாங்கிறத பார்த்துடலாம். அவல் கொஞ்சமாக எடுத்துருக்குறேங்க, கெட்டி அவல் தான். அந்த அவல் கூட கொஞ்சம் தயிர் போட்டுக்கலாம். முதல்ல இந்த அவலை ஒரு ரெண்டு ட்ரிப் கழுவிட்டு வந்துடுறேன். அடுத்ததாக தயிர். தயிர் நல்லா கழுவுன அவுளில் ஒரு ரெண்டு நீங்கள் அளவுக்கு தக்கன போட்டுக்கங்க. எவ்வளோ அவுள் ஊற வைக்கிறீங்களோ அதுக்கு தக்கன கொஞ்சமாக தயிர் போட்டு நல்லா கலக்கி வச்சிடலாம். கலக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறலாங்க. அவுள் அப்படியே உப்பி வந்துடும் இல்லைங்களா? உப்பி வந்ததுக்கப்புறம் நம்ம சொரக்காய் கூட போட்டு நம்ம அதுக்கப்புறம் போண்டா சுட வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். புளிக்காத தயிர் சேர்த்திக்கங்க, சரிங்களா? அப்படியே கொஞ்ச நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம பறிச்சுட்டு வந்த பம்பளி மாசா இன்றைக்கி தான் கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு தோல் பார்த்திங்களா எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. எவ்வளோ பாதுகாப்பாக அந்த க பழத்தை வச்சுருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே இப்படி தான் இருக்குது. எங்ககிட்ட இருக்கிறது பிங்க் கலர் பழம் இது. ஆனால் இப்போ ரெட்டிஷாகவும் பழம் வந்திருக்கு. எனக்கே ஆசையாக இருக்குது அந்த ரெட்டிஷாக இருக்கிற பழத்தை வாங்கி அந்த செடியை வாங்கி வைக்கணும் அப்படின்ட்டு. இதில் வந்து சொன்ன மாதிரி கொட்டைங்கள்லாம் எதுவுமே இல்லை, விதைகள்லாம் எதுவுமே கிடையாது பாருங்கள். நேற்றுக்கு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி கேட்டால், அதனால தான் இதில் முள் இருக்குதான் நம்ம போய் பார்க்கணும். அவங்க செடியில் முள் இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படியே முள் இருக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் முள் தான் இல்லைன்னு தான் நான் யோசிக்கிறேன். ஒரு ட்ரிப் போய் மரத்தை போய் செக் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ இவ்வளோ இவ்வளோ பெரிய சொலை இருக்குதுங்களா, இன்றைக்கி ஜாம் செஞ்சு வச்சிடலாம்.
இதில் ப்ரெட்டில் தொட்டு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இதில் இருக்கிற சொலைங்களை எல்லாத்தையும் எடுத்து இது மாதிரி நீட்டாக எடுத்துற எடுத்துடலாம். கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக தான் இருக்கும். நம்ம வேணும்னா கொஞ்சம் நாட்டு சக்கரை இல்லைன்னா தேன் ஏதாவது ஒன்று ஊற்றி கூட கலக்கி விட்டு அப்படியே சாப்பிட்லாம். ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். ஜூஸ் போட்டு தேன் கலந்து குடிச்சிக்கலாம் நம்ம. இப்போ இது எல்லாத்தையும் உதுத்து விட்டுட்டு நான் எப்படி ஜாம் செய்கிறேங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. அவல் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இந்த அவலை வந்து நம்ம இந்த சொரக்காய் கூட போட்டு அப்படியே க பெரட்ட வேண்டியது தான். இது கூட எல்லாம் ஒன்றா சேர்த்திக்கலாம். இது கூட வந்து ப சின் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன், பச்சை மிளகா, இது வந்து முருங்கைத்தழை, அது அதுக்கப்புறம் இஞ்சி, என்னங்க இது எல்லாத்தையும் போட்டுடலாம். ஒன்றா போட்டு கலந்துக்க வேண்டியது தான் நம்ம. அடுத்ததாக வந்து இது கூட வந்து கொஞ்சமாக வரமிளகாய் தூள், நல்லா கலரை கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக வரமிளகாய் தூளும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கிறோம், அதுக்கு தகுந்தபடி நீங்கள் வரமிளகா போட்டுக்குங்க. அடுத்தா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நமக்கு கொஞ்சம் போண்டானாவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்ட மாதிரி தான் நல்லா வாசமாக இருக்கும். அடுத்தது வந்து உப்பு, இந்த போண்டாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா சொரக்காய் அவுள், அந் அது எவ்வளோ சொ கலந்து வச்சுருக்கோமோ அதுக்கு தக்கன மூணு ஸ்பூன் இல்லை நாலு ஸ்பூன் வந்து கடல மாவு போட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கலந்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது நம்மளோட விருப்பம் தான். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொடுத்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். இப்போ முதல்ல பிணைஞ்சிக்கங்க. பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிக்குங்க. ஏன்னா சொரக்காயிலையும் தண்ணி இருக்கும், அதனால் அதை பார்த்துக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். சரிங்களா? உப்பு காரமும் உங்களுக்கு தக்கனப்படி கா த சரி பார்த்துக்குங்க. ஓகே, நான் சொன்ன மாதிரி சொரக்காயில் தண்ணி வருது பார்த்தீங்களா? போண்டா பதத்துக்கு மாவை பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஓகே, அவ்வளோதாங்க. உப்பு காரம் நீங்கள் சரி பார்த்துக்குங்க. கடல மாவு குறைச்சலாக இருந்துச்சுன்னா கடல மாவு கொஞ்சம் சேர்த்திக்கங்க. அவ்வளோதான். இது இல்லாமல் நம்மளுடைய கரெக்டாக நம்ம போண்டா போடுற பதத்துக்கு நம்ம சரிப்படுத்திக்க வேண்டியது தான் நம்ம. சரிங்களா? இப்போ நம்ம போண்டா போட்டுடலாம். நல்லா கிள்ளி போடுற அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். வாங்க போகலாம். முதல்ல கொஞ்சமாக ப இது பொரிச்சிக்கலாம். வடகம். இது நம்ம பழைய சாதத்தை வடகம் போட்டு வச்சோம் இல்லைங்களா, அதுதான். சரி, கொஞ்சம் அதை பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போண்டா போட்டுக்கலாம். இன்றைக்கி எல்லாருக்கும் டீ டைமோட போண்டாவும், எல்லாரும் என்ன போண்டான்னு கண்டுபிடிக்கிட்டோம்.
நல்லா காடை முட்டை கோழி முட்டை மாதிரி வந்துக்குது. ஏண்டா ம் நல்லா இருக்குது. வெங்காயம் கட் பண்ணி கட் பண்ணி போட்ட மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இது நாம சொல்லக்கூடாது, சாப்பிட்றீங்க சொல்லணும். கொடுத்து பார்க்கலாம். நான் கொஞ்சம் சின்னதாக போடலாம் அப்படின்னா அதுக்கு என்னங்கன்னா, சின்னதாக போட்டால் பக்கோடாக்காங்களாம். நம்ம என்ன வேணால் வச்சுக்கலாங்க, பக்கோடா போண்டா எது வேணால் வச்சுக்கலாம். மொத்தத்தில் ஒரு ஸ்நாக்ஸ். நிறைய பேர் வந்து என்னன்னு கேட்டிங்க, நீங்கள் டெய்லிக்குமே எண்ணெயில் போட்டு பொரிக்கிறது நிறையா செய்கிறீங்க, ஏன் அப்படி செய்கிறீங்கன்னு கேட்டீங்க. சின்ன பசங்க தானே அவங்க வந்து. இப்போ நாம் வந்து ஒன்று ரெண்டு மட்டும் சாப்பிட்டு விட்டுறணும், நாம் நிறையா சாப்பிடக்கூடாது. பசங்க வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோக்கு இத்தனை எம்எல் வந்து எண்ணெய் அவங்க அவங்க உடம்புக்கு தேவை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதனால அவ்வளோக்கு நம்ம கொடுக்கணும் எண்ணெய். நம்மளாட்டுமே அவங்களையும் ஒன்றுமே கொடுக்காம வளர்த்தக்கூடாது. அதனால அதெல்லாம் பொரிச்சது சாப்பிட்டா ரொம்ப பிடிக்குதுங்கிறாங்க. நான் எப்படி பார்த்தாலும் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது ஏதாவது பொரிச்சு கொடுத்துருவேன். எப்படிங்க ஒரு ரெண்டு நாள் பொரிச்சு கொடுக்குறதுல ஒன்றும் ஆயிர போகிறதில்ல. டெய்லியும் தான் பொரிச்சு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ரெண்டு நாள் கணக்கு வச்சுக்கிட்டே கொடுத்துருவேன். நாம் சாப்பிட்றது கம்மி பண்ணிக்கலாம். நான் செஞ்சு கொடுக்கலினாலும் ஓடி போய் தான் எங்கள் வீட்டுக்காரர் கண்ணு பையன்களில் வாங்கிட்டு வந்துடுறாரு. அவரு கண்ணு பையங்களில் சாப்பிட்றதுக்கு நம்ம எண்ணெயில் நாமளே சுட்டு கொடுத்துட்டு போகலாம். அதுக்கு தான் பேசாமல் சுட்டு கொடுத்து போடுறது. என்ன பண்ணுறது? சூப்பரா வேகட்டும். கொதிக்குதுடா. சூப்பராக சொரக்காய் எதுவுமே தெரியாது. இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக சீவிட்டுமாங்க இன்னும் சுத்தமாக தெரியாது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. கொதிக்குது. இன்னைக்கு ஜூஸ் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் தாங்க போட போகிறேன். நெல்லிக்காய் ஒரு மூணு நெல்லிக்காய் கட் பண்ணியிருக்கேன், பெரிய நெல்லிக்காயை பாருங்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டேன். அது கூட வந்து மஞ்சள், பச்சை மஞ்சள் தம்பி வாங்கிட்டு வந்தான் இல்லையா, அந்த பச்சை மஞ்சள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி, இது மூணு மட்டும் போட்டு அரைச்சிட்டு தேன் கலந்து ஜூஸாக கொடுத்துர்லான்னு நிறைய பேர் ரீல்ஸில் பார்த்தேன். நிறைய பேர் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. சரி நாமளும் தான் செஞ்சிடலாமே அப்படின்னு தான் இன்றைக்கி வந்து அரைக்க போகிறேன். போய் அரைச்சி ஜூஸ் குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இந்த இப்போ வந்து நம்ம அரைச்சதை இதில் ஊற்றிக்கலாம், வடிகட்டிக்கலாம். என்ன திப்பி திப்பியாக இருக்குது இல்லைங்களா, அதனால் சுத்தமாக வடிகட்டிடலாம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வடிகட்டிக்கலாம். ஏன்னா புளிப்பு இருக்கும், அதனால் நிறைய ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். என் பையன் குடிக்கிறானா குடிக்க மாட்டானான்னு தெரியல, வர புதுசாக வர கலந்துக்கிறேன். ஏம்மா உனக்கு நான் தான் கிடைச்சனாமா அப்படிமா. நீ கீரை இல்லைங்களா, அதனால் திலகம்மா கீரை கடைஞ்சிட்ருக்காங்க. நல்லா என்ன தான் நம்ம குக்கரில் வச்சாலும் எதில் வேக வச்சாலும் சட்டியில் போட்டு கடைஞ்சா தாங்க கீரை கீரையாக இருக்கும். அதுக்கு தான் கடையை சொல்லியிருக்கிறேன். இப்போ நமக்கு சூஸ் ரெடி. இதில் தேனை கலந்து கொடுத்துடலாம்.
அக்கா டேஸ்ட் பாருங்க, கொஞ்சம் உப்பு ஒரு கடை கலந்துக்கலாம்.
ஆ இரு டேஸ்ட்டு பார்க்குறேன். நான் வீட்டில் இருக்கும்போது கொடுத்துருக்கலாம். குடிக்கிறானா குடிக்கலான்னு தெரிஞ்சிருக்கும். அங்கே யாருக்காவது ஓஸ் கூட கொடுத்துட்டு வந்துடுவான், தெரியாது. ஏண்டா இல்லை இது இஞ்சி போட்டுக்கிறதுனால இஞ்சி வாசம் அடிக்குது கொஞ்சம், நெல்லிக்காய் போட்டுக்கிறதுனால அந்த புளிப்பு இதெல்லாம் தெரியுது. ஆனால் மஞ்சள் வாசம் அடிக்குது, பச்சை மஞ்சள் வாசம் அடிக்குது. நான்லாம் குடிச்சுக்குவேன், நல்லா தான் இருக்குது வாசம், மஞ்சள் வாசத்துக்கு நல்லா இருக்குது. இது இப்படி குடிச்சோமாக்கா நல்லா இம்யூனிட்டி பவர் நல்லா அதிகமாகும் நமக்கு. ஏன்னா மஞ்சள் நம்ம ராவாவே குடிக்கிறோம் இல்லைங்களா, பாலில் கலந்து குடிப்போம் நாங்களாம், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் என் பையனுக்கு தான் இறங்குதா இறங்கல தெரியல. நீங்களுமே ஒரு ட்ரிப்பு வச்சு குடிச்சு பாருங்க. பெரியவங்களா இருந்தால் ஈஸியாக குடிச்சிருவோம் நம்ம. ம் சூப்பராக இருக்குதுடா. நான் ஃபஸ்ட்டு டைம் நெல்லிக்காயோட இந்த மஞ்சள் போட்டு இஞ்சி போட்டு குடிக்கிறேன். இஞ்சி போட்டு குடிப்பேன், ஆனால் மஞ்சள் போட்டு குடிக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். சூப்பர். அதுக்கப்புறம் நம்ம விகாஸ் தம்பிக்கு சா சாப்பாடு பேக் பண்ணிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான், விகாஸ் லஞ்ச் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே வந்து என் பையனுக்கு நினச்சிடாதீங்க தயவு செஞ்சு. அங்கே இருக்கிற டென்த்து பசங்க எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுன்னு தான் கொடுத்து விட்றேன், சரிங்களா? ஆ ஓகே. அவனுக்கு வந்து பருப்பு கீரை போட்டு கொஞ்சமாக நெய் விட்டு கொஞ்சம் தான் சாதம் பிணைஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் தயிர் சாதம் வச்சுட்டேன், ஒரே சாதம் சாப்பிட முடியாது அப்படின்னு ரெண்டு சாதமாக வச்சுட்டேன். தயிர் சாதமும் கொஞ்சம் பருப்பு கீரையும், அப்புறம் அவரைக்காய் பொரியல், அப்புறம் வடகம், இது வந்து சொரக்காய் போண்டா, குட்டி போண்டா, சொரக்காய் குட்டி போண்டா, அவ்வளோதான். இது பாதுஷா, நம்ம கோயிலில் செஞ்சோம் இல்லைங்களா அந்த பாதுஷா. எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம் இப்போ. ம் அப்புறம் நம்ம நெல்லிக்காய் ஜூஸு, சரிங்களா? அப்புறம் எப்பவும் போல் நம்ம தண்ணி, அவ்வளோதான். அந்த பம்புலி மாஸ் இருக்கு இல்லைங்களா, அதை சும்மா ஒரு சுற்று விட்டுக்கிட்டேன். ரொம்ப நைஸாலாம் அரைச்சிடாதீங்க, சும்மா ஒரு சுற்று விட்டா போதும். ஓகே, இப்போ இந்த மாதிரி ஒரு பா வானலில் இப்படி ஊற்றிடலாம். இது பாட்டுக்கு இப்போ அது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். நீங்கள் அந்த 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 இது ரொம்ப தண்ணியாக ஆக்கிட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லா இருக்காது. நாம் சும்மா இது மாதிரி பண்ணிக்கலாம். அந்த லேயர் லேயராக இருக்கணும், அப்போ தான் பார்க்குறதுக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் காட்டுறதுங்க, இதை இப்படி இருக்கணும், இப்படி திப்பி திப்பியாக இருக்கணும், சரிங்களா? இது அப்படியே சுண்டி வரட்டும். கொஞ்ச நேரம் சுண்டுனுச்சுன்னா அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையை போட்டுற வேண்டியது தான். போட்டுட்டு அப்படியே சாப்பிட வேண்டியது தான். வேறு எதுவுமே இதுக்கு பண்ண தேவையில்லைங்க. ஓகேவா? நல்லா கிளறி கெட்டியாக வரட்டும்.
இப்போ நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம். நான் ஒரு கால் கப் அளவுக்கு தான் நாட்டு சர்க்கரை சேர்த்திருக்கிறேன். ரொம்ப இந்த பம்புலி மாஸ் சொலைகள் வந்து எங்கிட்ட ஒரு கால் க அரை கப்பு தான் இருந்துச்சு. அதனால் ஒரு கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை போட்டிருக்கிறேன். இப்போ இதோடு சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம இது கூட வந்து ஒரே ஒரு பட்டை மட்டும் போட்டுக்கலாம். வாசமாக இருக்கும் பட்டை போட்டோமாக்கா. பட்டை ஒரு பீஸ் போட்டுக்கலாம், அதுவே நல்லா ஸ்மெல் நல்லா அடிக்கும். அவ்வளோதாங்க. இது நல்லா சுண்டி வந்துச்சுனாக்கா நம்ம எடுத்துக்கலாம். இந்த தண்ணியாட்டம் இருக்கிறதெல்லாம் சுண்டிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் ஏலக்காய் கூட போட்டுக்குங்க. ஏலக்காய் சுவாசம் பிடிக்குன்னா ஏலக்காய் போட்டுக்குங்க. நான் பட்டையும் ஏலக்காயுமே போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுனாக்கா போதும். நம்ம எடுத்து பாட்டிலில் போட்டு வச்சுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். அது நம்ம வந்து ப்ரெட்டில் வந்து நடுகாண்ட தடவி நம்ம சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ம் ஜாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நல்லா பழுத்த பழமாக போட்டிங்கன்னா மட்டும்தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கா பழுக்காத பழம் போட்டிங்கன்னா கூட கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அவ்வளோதாங்க. அப்படியே எடுத்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சாச்சு. சூப்பராக இருக்குது. நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு video இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த video பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.